മൊഴി പേശു മുഖം ഒന്നേ ഏരുമയിൽ ഏറി ഉള്ള ആടുമുഖം ഒന്നേ ഈശരുടെ ഞാനമൊഴി പേസ മുഖം ഒന്നേ வினை ஒன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஆறு முகம் பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த